கேளுங்கள்.
நிழல் பூ. என் கையில வச்சுட்டு இருக்கிற இந்த தர்பக்கட்டைய கூடிய சீக்கிரம் கீழே வச்சுடுவேன்னு நினைக்கிறேன். இனிமே நூறு ரூபாய்க்கும் இரநூறு ரூபாய்க்கும் அமாவாசை தர்ப்பணத்துக்கு இப்படி ஆளா பறந்துட்டு அலைய வேண்டாம். ஆவணி ஆவட்டம் வந்துடுத்தோன்னா பூனலை நூக்க வேண்டாம். இந்த காலத்துல எந்த சாஸ்திரிகள் பூனலை முறையா நூத்து தரா? எல்லாரும் கடையில வாங்குற நூல் கயத்துக்கு மஞ்சளை தரவி தந்துடுறா. நான் தான் இன்னமும் கொஞ்சம் மடி ஆச்சாரம் எல்லாம் வச்சுட்டு இருக்கேன். யாராவது பெரிய மனுஷால காக்கா பிடிச்சுண்டு உங்க ஆத்துல பாகவதம் வாசிக்கட்டுமா, உங்க ஆத்துல ராமாயணம் வாசிக்கட்டுமான்னு பிச்சை கேட்டுண்டு அலைய வேண்டாம் இனிமே. இதெல்லாம் ஆத்மார்த்தமான விஷயங்கள். காசுன்னு ஆரம்பிச்சுட்டா எல்லாமே வியாபார ரீதியா போயிடுறது. பஞ்சு பஞ்சு சாஸ்திரிகள் மாதிரி நான் அடிச்சு பிடுங்கறது இல்லை. இந்த பஞ்சு எப்படி தெரியுமோ, ராமாயணம் வாசிக்க ஆரம்பிச்சா அதை முடிக்கிறத ஒரு விழா மாதிரியே கொண்டாடிடுவான். ஏற்பாடு பண்ணினவாளை ஒரு வழியா முடிச்சுடுவான். அவனுக்கு பத்தாறு வேஷ்டி, அவன் பொண்டாட்டிக்கு பட்டுப்புடவை, ரவிக்க, அவன் கைக்கு மோதிரம், வெள்ளி குத்து விளக்கு, இப்படி கட்டங்கட்டமா வசூல் பண்ணிடுவான். வாசிக்க சொன்னவாளே ஆசையா தந்தா பரவாயில்ல, ஆனா இவன் ஆர்டர் போட்டு கேட்பான். நவக்கிரக ஜபம்னு சொன்னா ஒரு மாசம் ஆத்துக்கு தேவையான நவ தானியத்தை கேட்டுடுவான். ஒம்போது ரவிக்க துணி, அப்புறம் ஒம்போது கலசத்துக்கு பதிலா கொடமா கேட்டுடுவான். சித்திரகுப்த நோன்பு எடுக்கிறதுக்கு முறத்துல அரிசி பருப்பு தானம் பண்றவா கிட்ட சித்திரகுப்தனை பசுமாட்டு வயத்துல இருந்து வெளியில வரச்சே அவ அம்மா அவனை தங்க முறத்துல தாங்கினாளாம், நீங்க அதுக்கு அடையாளமா சின்னதா வெள்ளி முறம் பண்ணி தந்துடுங்கோ அப்படிம்பா. என் பொண்டாட்டிக்கு என் மேல கொஞ்சம் வருத்தம் தான், நான் பஞ்சு மாதிரி இப்படி பிடுங்கிறது இல்லைன்னு. ஆனா எனக்கு வருத்தம் இல்லை, என் சம்பாத்தியத்துல தான் இன்னைக்கு என் புள்ள என்ன போல தர்பைய தூக்கிண்டு அலையாம நல்ல படிப்பு படிக்கிறான். ஆச்சு, அடுத்த வருஷத்துக்குள்ள பாஸ் பண்ணிடுவான், நல்ல வேலை கிடைச்சிடும், கவலை இல்லை. என்னோட இந்த தொழிலுக்கு ஒரு முழுக்கு போட்டுட்டு நிம்மதியா பிள்ளையோட நிழல்ல தங்கலாம். இனிமே என் பொண்டாட்டி கிழிச புடவைய தைச்சு தைச்சு கட்டிக்க வேண்டாம். வருஷத்துல ஒரு பட்டு புடவை கூட அவளுக்கு கிடைக்கும். புள்ள சொல்லிட்டானா, அம்மா நான் சம்பாதிச்சு உன் காலடியில பணத்தை கொட்ட போறேன்னு நானா. அப்புறம் என்ன, எங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேலை, பணத்தை எண்ண வேண்டியதுதான் வேலை. எனக்கு வர வர ருத்ரமும் சமகமும் சொல்லி சொல்லி போர் அடிச்சு போச்சு. கல்யாணம் நடக்கிற இடத்துல கூட்டமா உட்காந்துண்டு வேர்க்க விறுவிறுக்க விசிறிய விசிறிண்டு இந்த ஹோம புகையில எப்படா காசை கொடுப்பான் நாம போகலாம்னு பெரிய சாஸ்திரிகளோட தயவை எதிர்பார்த்து காத்துண்டு சுமங்கலி ரியம் வதுன்னு ஆசீர்வாத மந்திரங்கள் எல்லாம் கோரசா பாடிண்டு நடிக்கிறத விட நிச்சிந்தியா கொஞ்ச நாள் ஆத்துல உட்காரணும் போல இருக்கு.
அண்ணா அடுத்த வாரம் பெரியாத்து கல்யாணம் போல இருக்கே, என்ன மறந்துடாதீங்கோ அப்படின்னு பெரிய சாஸ்திரிகளை பார்த்து கூழ கும்பிடு போடுறதும், பிராமணார்த்தம் சாப்பிட்டா அந்த தட்சணையில பெரியவருக்கு ஷேர் கொடுத்துட்டு மார்க்கெட் பிடிக்கிற விவகாரமும் சீச்சி ஒன்றும் சொல்லிக்கப்படாது. எல்லாம் என் பிள்ளைய படிக்க வைக்கிற வரைக்கும், அவனை பெரியவன் ஆக்கிற வரைக்கும் தான் ஆச்சு. இன்னும் ஒரு வருஷம், ஒரே ஒரு வருஷம் பல்ல கடிச்சுண்டு பொறுத்துண்டா அப்புறம் நான் அதிர்ஷ்டசாலி தான். அப்பா குரல் கேட்டு நிமிந்து பார்க்குறேன். என் பிள்ளை கேசவன் நன்னா நெகு நெகுன்னு வளர்ந்து நீளமாக நிற்கிறான். அவன் உயரத்துக்கும் சிகப்புக்கும் என்ன கொண்டிருக்கான். லட்சணத்துக்கு அவன் அம்மா மாதிரி. சின்ன வயசுல இன்னும் நன்னா இருப்பேன். காதுல கடுக்கண்ணும் கட்டு குடுமியும் என்ன என் பொண்டாட்டி பார்த்துட்டே இருப்போம். ஆனாலும் நீங்க அநியாய அழகுனா அப்படிம்போ. அழகுல கூட நியாய அநியாயம் இருக்காடி காமு அப்படிம்பே. போங்கோண்ணா, தங்க ரேக்கு போட்ட மாதிரி என்ன சேப்பு நீங்க. அத்தனை சாஸ்திரிகள் கூட்டத்திலேயும் உங்களை சட்டுன்னு அடையாளம் கண்டுபிடிச்சுடலாம். அப்போ அவளோட தலையை அன்பா தடவி கேட்பேன், இந்த குடுமிக்கார சாஸ்திரிகளுக்கு வாழ்க்கப்பட்டுட்டோமேன்னு உனக்கு கஷ்டமா இல்லையாடி காமு? அவ அழவே ஆரம்பிச்சுடுவோ. என்னன்னா இப்படி சொல்றேள், உங்களை மாதிரி அழகா எந்த கிராப்பு வச்சுட்டவன் இருக்கான் சொல்லுங்க பார்க்கலாம். காமு அப்பெல்லாம் என் மேல ரொம்ப ஆசையாத்தான் இருந்தா. அவளுக்கும் ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சா. இந்த பிராமணார்த்த தொழில்ல என்ன வந்துட போறது அப்படின்னு கேட்போம். அழகு சாப்பாடு போடுமா அப்படின்னு கிண்டல் பண்ணுவோம். அவளை சொல்லி குத்தமில்லை, காலம் அப்படி. பெரியவ சரசாக்கு எப்படியோ நல்ல இடத்துல கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணியாச்சு. நல்ல வேளை எனக்கு அதிக சம்சாரம் இல்லை. சரசாவும் கேசவனும் தான். சரசாவை பற்றி கவலை இல்லை. கூடிய சீக்கிரம் கேசவனும் முன்னுக்கு வந்துடுவான். அப்புறம் எங்களுக்கு என்ன கவலை? அப்பா, மறுபடியும் கேசவனோட குரல். குழந்தை கூப்பிடுறானே, காதல் விழலையா? காமுவோட அதிகாரம். ஒன்றும் இல்லை காமு, என்னமோ யோசிச்சுட்டு இருந்தேன். ம் பெரிய யோஜனை. கலெக்டர் வேலையா தட்டுக்கிட்டு போறது? நாளைக்கு எங்க பிராமணார்த்தம்னு யோசிச்சாடா? உங்களுக்கு என்ன பெருசா ராமாயணம் பாகவதம் சொல்லவா சான்ஸ் வந்துட போறது? காமுவோட நையாண்டி. காமு, எனக்கு கலெக்டர் வேலையோ தாசில்தார் வேலையோ இல்லைதான். ஆனா என் வேலையில தாண்டி நீ வயிறு காயாம கஞ்சி குடிச்சிருக்க. உன் பொண்ணை நல்ல இடத்துலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த பிராமணார்த்த பிராமணன் தான் காரணம். நாளைக்கு உன் புள்ள பெரிய வேலைக்கு போய் உன் காலடியில பவுனா கொட்ட போறான்னு நீ கனவு காண்ற பாரு, அதுக்கும் இந்த பஞ்சாங்க பிராமணன் தாண்டி காரணம். நான் மனசுல நினைச்சுண்டேன், வெளியில பேசல. பையன் தலையெடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா காமு மாறிண்டு வரா. என்னடா கேசவா? அப்பா வந்து தயங்கனான்.
இரு, நான் சொல்றேன். என்னமோ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டிராமா ட்ரூப் ஆரம்பிச்சிருக்காளாம். இவனையும் அதில் சேர சொல்லி கட்டாயப்படுத்துறாளாம். போறான் குழந்தை, இங்கே என்ன பண்ண போறான்? சாயங்கால வேலையில உச்சி மோட்டை பார்த்துட்டு நம்ம ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கிறத அவனும் பார்த்துட்டு பொழுது கழிச்சிட்டு வரணுமா? போயிட்டு வரட்டும். காமு ரொம்ப பெருமையோட சொல்றா. ஏண்டா பரீட்சையெல்லாம் வருதே, படிக்க வேண்டாமா? கேசவன் தயங்கினான். இன்னும் அப்பங்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்னு சிலதுக்கு நினைக்கிறானே, அந்த மட்டும் சந்தோஷம். நீயும் நடிக்க போறியா? ஐயோ அதெல்லாம் இல்லப்பா, சும்மா ஒரு கெட் டுகெதர், ஒரு டிராமாட்டிக் அசோசியேஷன், அதில் வரவாளை உட்காத்தி வைக்கிறது, மற்ற ஏற்பாடுகளை எல்லாம் கவனிக்கிறது, அவ்வளோதான் என்னோட வேலை. நான் கிரீன் ரூம் பக்கம் எட்டியே பார்க்க மாட்டேன். பையன் சத்தியம் பண்ணுறான். ஆமாம், உக்காந்து என்னத்தை கண்டுது, போயிட்டு வரட்டும். காமுவே அனுமதி தந்துட்டா. அப்புறம் அதை பற்றி நான் விசாரிச்சுக்கல. அம்மாவும் பிள்ளையும் உள்ள ராத்திரி ரொம்ப நாழி பேசின்னு இருந்தா. காமு விழுந்து விழுந்து சிரிக்கிற சத்தம் கேட்கும் சில நாளைக்கு. என்னடி காமு, நேத்திக்கு ரொம்ப நாழி சிரிச்சுட்டு இருந்தியே, என்ன சமாச்சாரம்? கேசவன் டிராமா ரிஹர்சல் பார்த்தானா, அதில் வர ஜோக்கெல்லாம் சொன்னான், விழுந்து விழுந்து சிரிச்சேன். அது என்ன ஜோக்கு சொல்லேன், நானும் சிரிக்கிறேன். ஆமாம், உங்களுக்கு இதெல்லாம் ரசிக்க தெரியாது, சும்மா காயத்ரி ஜப ஜபிச்சுட்டு உக்காண்டிருக்கோம். கொஞ்ச நாளாக கேசவன் ஆத்துக்கு லேட்டாக வரான். பிள்ளைக்கு காமு ஓடியே போய் கதவை திறந்து விடுறா. அவனோட பரீட்சைக்கு பணம் கட்டணுமா? யார்கிட்ட கேட்கறது? செட்டியார் ஆத்துல இப்போதான் ராமாயணம் முடிச்சு பணம் வாங்கினேன், அத்தனையும் செலவழிஞ்சு போயாச்சு. மறுபடியும் போய் கேட்டா நன்னா இருக்காது. கணேசையர் வீட்டு குழந்தைகளுக்கு சமஸ்கிருதம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறதா சொன்னார். ஆரம்ப பாடத்திலேருந்து கற்றுத்தர சோம்பேறித்தனமாக இருக்கு. ஆனா அவன் அவலேருந்து ஆரம்பிக்கணுமா? என்ன பண்ணுறது, ஒத்துக்க வேண்டியதுதான். ஆனாலும் எடுத்த எடுப்பில் எப்படி கடன் கேட்க முடியுமா? இப்படி நான் யோசிச்சுட்டே படுத்துட்டு இருக்கிறப்ப தான் அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்தான் கேசவன். என்னால் தாங்க முடியல. என்னோட கோபத்தை அவன் மேலே காட்டினேன். என்னடா கேசவா இது, வர வர டிராமாக்காரன் வீடு மாதிரி நினைச்ச நேரத்துக்கு வர போற, என்னது படிப்பு இடிப்பு ஒன்றும் கிடையாதா? என்னது இது கூத்தாடித்தனம்? இதோ பாருங்க அண்ணா, டிராமாக்காரன்னு கேவலமா பேசாதீங்கோ. பெரிய மனுஷ ஆத்து பிள்ளைகள்லாம் கூட டிராமா போடுறா. இது ஒன்றும் கூத்தாடித்தனம் இல்லை. பிள்ளைக்கு பரீட்சைக்கு பணம் கட்ட முடியாம நாம தான் கூத்தடிச்சுட்டு இருக்கோம். சுரீர்னு காமுவோட அம்புகள் எந்த இடத்துல தாக்கினா நான் சுருண்டு போய் கீழே விழுவேன்னு என்னை பார்த்து பார்த்து தாக்குறா.
நீ ஏன் அவனை குட்டி செவர் அடிச்சுடுவேடி காமு, நான் கத்தினேன். ஏன் இப்படி கத்துறேள்? இப்போ என்ன ஆயிடுத்து? இன்னைக்கு ஃபைனல் ரிஹர்சலாம் நடிச்சுட்டு வரத்துக்கு லேட் ஆயிடுத்து, அதனால என்ன? ஓ, கேசவன் டிராமாவில் நடிக்கவே ஆரம்பிச்சுட்டானா? யாரை கேட்டுண்டு? யாரை கேட்கணும்? இல்லை யாரை கேட்கணும்னு. பெத்தவனா, எனக்கு உரிமை இல்லையா? என்கிட்ட கேட்டான். யாரோ ஒருத்தனுக்கு நடிக்கவே வரலையாம், அந்த இடத்துல நம்ம கேசவனை போட்டிருக்காளாம், அதனால என்ன தப்பு? நான் தான் சரின்னு. காமு சரின்னுட்டா. இனிமே சரிப்படாததெல்லாம் சரியாயிடும். நான் பேசலை, அப்படியே படுத்துண்டுட்டேன். காமு என்கிட்ட பணம் கேட்டு தொந்தரவு பண்ணலை. என்னாச்சு, பணம் கிடைச்சாச்சா? அப்புறமா தான் தெரிஞ்சுது, ட்ராமா எழுதி நிறைய டிக்கெட் வித்ததுனால அவனோட அசோசியேஷன்னு ஹெல்ப் பண்ணினாளாம். அவளே பெரிய மனசு பண்ணி அவனோட ஃபீஸை கட்டிட்டாளாம். ஏண்டா நான் பணம் தரேன்னு சொல்றதுக்குள்ள மத்தவா கிட்ட கை நீட்டி வாங்கி கட்டியிருக்கியே, இது உனக்கு கேவலமா தோணலை? இதுல என்ன கேவலம்? அவனோட தொழிலுக்கு அவ தர சன்மானம். நீங்களும் தான் தட்சணையை கை நீட்டி வாங்குறேள். ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டா ஒசத்தி ஆயிடுமா? அதுவும் கூலி தான், இதுவும் கூலி தான். பையன் இப்பெல்லாம் ரெகுலராக நாடகத்தில் நடிக்க ஆரம்பிச்சுட்டான்னு தெரியறது. காமு சில நாள் சாயங்காலம் டிராமாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு போவோம். என்ன யாரும் கூப்பிடலை, நானும் போகலை. கேசவனுக்கு ஒரு இடத்துல வேலை கிடச்சி கொடுத்தான், நல்ல சம்பளமா. அவனோட டிராமாவுக்கெல்லாம் தவறாமல் வர பெரிய மனுஷாலெல்லாம் காக்கா பிடிச்சு அவன் சாமர்த்தியமாக வேலையை சம்பாதிச்சுட்டானான். காமுக்கு ஏக பெருமை. பையனோட பெருமைகளெல்லாம் இப்போ காமு சொல்லித்தான் எனக்கு தெரியணும். இப்போ வேலை தேடின்றது வேணா அவன் சாமர்த்தியமாக இருக்கலாம், ஆனால் இத்தனை நாள் அவனை படிக்க வச்சது யார் சாமர்த்தியம்னு யாருமே நினச்சி பார்க்க மாட்டேங்கிறா. இன்னைக்கே நம்ம கேசவனோட நாடகத்துக்கு வெள்ளி விழாவான், வந்துதான் பாருங்களேன். அவன் மேக்கப் போட்டுண்டு பல பலன்னு ராஜா வாட்டமா மேடையில நிற்க போறான். எத்தனை பேர் அவனை பாராட்டி பேச போறாளாம் இன்னைக்கு. இதெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்க வேண்டாமா? என்னோட அழகை அன்னைக்கு வர்ணிச்ச காமு இன்னைக்கு அதையெல்லாம் மறந்து போயிட்டா. பையனோட அழகுக்கு அவனோட மேக்கப்பு தான் காரணங்கிற மாதிரி பேசுறா. இருக்கட்டும் இருக்கட்டும். கொஞ்ச நாளா எல்லாரும் பேசுறத கேட்க எனக்கே கேசவனோட நாடகத்தை பார்க்கணும்னு தான் தோன்றது. நாடகம் பார்த்தா தப்பா என்ன? என்னோட ஆசைய அன்னைக்கு என்னோட சகதர்மிணி நிறைவேற்றி வச்சா. என்னை வலுக்கட்டாயமா நாடகத்துக்கு கூட்டிட்டு போனான். வாசல்ல நுழையறச்சையே ஆர்ப்பாட்டமா நுழைஞ்சா. எனக்கு தான் வெக்கமா இருந்தது.
பெரிய பெரிய மனுஷா எல்லாம் கார்லேயும் ஸ்கூட்டர்லேயும் ஆட்டோவிலையும் அவனோட நாடகத்துக்கு வரதை பார்த்தா எனக்கு பெருமையாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் சில்க் ஷர்ட்டும் ஜருக வேஷ்டியும் பேண்ட்டும் பைஜாமாவும் ஜிப்பாவும் போட்டுண்டு வரா. நான் தான் மடிசிஞ்சி மாதிரி பஞ்சகஜாம் கட்டிண்டு ஒதுங்கி ஒதுங்கி ஓரமாக நிற்கிறேன். இப்படி வாங்கோ. காமு என்னை கூட்டிண்டு போனான். அம்மா வராங்க. சில பேர் அவளுக்கு ஒதுங்கி வழிவிட்டா. கேசவனோட அம்மான்னு அவளை ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கு. முதல் வரிசையில நான். எனக்கே பிரமிப்பா இருந்தது. பெரிய மனுஷாளுக்கு சரியா நானா? அதோ அந்த ராமாயண வாசிச்ச வீட்டு செட்டியார் அந்த வரிசையில உட்காந்துட்டு இருக்கார். அட கணேசையர், அவருக்கு பக்கத்துல வக்கீலாத்து சார். இந்த பக்கம் மரியாதைக்காவது எழுந்து நிற்கணும், உடம்பு பறக்கிறது. பேசாம உட்காந்துட்டு இருங்கோ. அவளை பார்த்துட்டு ஏன் இப்படி அசடு வழியறேள்? தைரியமா அவளை பார்த்து சிரிங்கோ. இன்னைக்கு விழால இவா எல்லாரும் பேச போறாளாம். நம்ம பையனோட பெருமையில நமக்கும் பங்குண்டு. கூலிக்கார மாதிரி குனிஞ்சுண்டு நிக்காதீங்கோ. இருட்டு தெல வர விலகிறது, பளீர்னு வெளிச்சம். பிரமாதமா வாத்தியங்களோட முன்னணியில அறிமுகமாறான் கேசவன். பாத்தேளா பாத்தேளா, ஸ்பாட்லைட் வெளிச்சத்துல நம்ம கேசவன் எத்தனை அழகா இருக்கான் பாருங்கோ. காமு சொன்னான். பரவாயில்ல, என்னை விட இவளுக்கு நாடகத்தை பத்தி நிறையாவே தெரிஞ்சிருக்கு. ஸ்பாட்லைட்டுங்கிறா, மியூசிக் பேங் அப்படிங்கிறா, சீனுங்கிறா, லைட்டுங்கிறா, என்னெல்லாமோ சொல்கிறா. இன்டர்வெல்லும் போது காமுவை அவசரமாக கூப்பிட்டான். காமுவும் போயிட்டு அதே பரபரப்போட திரும்பி வந்து என்னோட காதுல கிசுகிசுத்தா. தோ பாருங்கோ, ஏதோ முக்கியமான சீனா, கல்யாண காட்சியாம், சாஸ்திரிகளா வேஷம் போடுற பையன் வரலையாம், அவனுக்கு தான் ஏதோ ரெண்டு மந்திரம் தெரியுமா, அதனால அந்த சீன்ல மேடைக்கு கேசவன் உங்களை வர சொல்றான், பிகு பண்ணிக்காம போய் நடிச்சுட்டு வாங்கோ. அடிப்பாவி, பிள்ளையோட நடிப்புக்கு சரின்னு சொன்னேன் உனக்காக, இன்னைக்கு என்னையே நடிக்க வச்சுட போறியா? நான் மந்திரத்தை காசுக்கு தான் சொன்னேன், ஆனா நடிப்புக்கு சொல்லலை. பையனை ஸ்பாட்லைட்டில் நிறுத்தின அடுத்தாப்புல நானா? நான் சீறி பாயறதுக்குள்ள காமு தாழ்ந்த குரல்ல கண்டிச்சா. இதோ பாருங்கோ, இதனால ஒன்றும் உங்க பவித்திரம் குறைஞ்சுட போறதில்ல. பையன் அங்க கடந்து அல்லாடுறான், உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் மதிப்பு? இதனால கௌரவம் ஒன்றும் குறைஞ்சு போயிடாது, அதிகமாக தான் ஆகும். குடும்பமே கலை குடும்பம்னு மேடையில் எல்லாரும் பேச போறா, பேசாம போய் நடிச்சுட்டு வாங்கோ. ஆமா, மேடையில் இவாள்லாம் பேசணுங்கிறதுக்காக நான் நடிக்கணுமா? எனக்கு கோபம் வந்தது. என்மேலேயே தான். புத்தி கெட்டு போய் நாடகம் பார்க்க வந்தது என் தப்பு தான். காமு என்னை தள்ளாத குறையா பிடிச்சு தள்ளிண்டே போயிட்டா. கல்யாண மேடை, கேசவன் மணமகனா அமர்ந்திருக்கான். பக்கத்துல அந்த பொண்ணு ஏதோ லேடி ஆர்டிஸ்டான்.
இந்த போலி கல்யாணத்துக்கு என்னோட நிஜமான மந்திரமா? என்ன அநியாயம் இது! போலியா இவன் தாலி கட்ட நான் மந்திரம் சொல்றேன். முன்னாடி தட்சணைக்காக மாங்கல்யம் தந்துனானேன்னு நிஜமான மந்திரத்தை சொன்னவன் இப்போ கத்தாரி பையனுக்காக அதே மந்திரத்தை திருப்பி சொல்றேன். அன்னைக்கு சிரிச்சுண்டே சொன்னேன், இன்னைக்கு அழுதுண்டே சொல்றேன். காமு பார்த்து ரசிக்கிறா. எனக்கு தெரியறது. அத்தனை மேடை விளக்குகளும் என் மேல பளீர் பளீர்னு ஒளி வெள்ளமா பாய உட்காந்துட்டு இருக்கிற அத்தனை பேரோட தலைகளும் கருப்பா என்னையே உத்து பார்த்து நீ குற்றவாளின்னு சொல்ற மாதிரி ஒரு பிரமை. நான் மேடையை விட்டு கீழே இறங்குறேன். விழா எல்லாம் பிரமாதமா நடந்து முடிஞ்சு போச்சு. எங்களை கார்ல அனுப்பி வச்சான் கேசவன். காமுவோட பெருமைக்கும் மகிழ்ச்சிக்கும் அளவே இல்லை. பையனுக்கு போட்ட ரோஜாப்பூ மாலையெல்லாம் கும்முன்னு மனம் பரப்பிண்டு எங்களோட வருது. கொஞ்ச நாழி கழிச்சு கார் வர சத்தம். கேசவன் தான் வந்துட்டான் போல இருக்கு. திடீர்னு காமு அழறா. வேண்டாண்டா கேசவா, இது அநியாயம், அக்கிரமம், இது அடுக்காது. நான் இதுக்கு அப்பாவை கேட்க மாட்டேன். நான் தூங்குற மாதிரி பாவனை பண்ணிண்டு ஒட்டு கேட்கிறேன். உனக்கு ஒன்றும் தெரியாதுமா, கலைங்கிறது தனி, அதுக்கு ஜாதி வித்தியாசம் கிடையாது. என்னோட வாழ்க்கையில ஒத்து போறவளோட துணை தான் எனக்கு தேவை, ஜாதி இல்லை. டேய் கேசவா, நீயா இப்படி பேசுற? நீ படிச்சவன், நாகரீகமானவன், புத்திசாலி. ஆனா ஒரு வைதீக குடும்பத்துல பிறந்தவன்டா நீ. ஒரு சாஸ்திரிகளோட பிள்ளைங்கிறத மறந்துட்டியா? அதுக்காக நான் காதலிக்க கூடாதா? தாராளமா காதலி. அப்பா அனுமதியோட அவர் பார்த்து வச்ச பொண்ணை காதலி. இது ஒரு ஆச்சாரமான சாஸ்திரிகள் குடும்பம்டா. என்னம்மா அது அர்த்தம் இல்லாம பேசுற? எந்த விஷயத்துல நீ என்ன சாஸ்திரிகள் பையனா வச்சிருக்கே? எனக்கு ஒரு மந்திரம் தெரியுமா? ஒரு வேளையாவது சந்தியாவந்தனம் பண்ண சொல்லி என்னை கட்டாயப்படுத்தினேளா? என்னை படிக்க வச்சேள், நாகரீக உட உலகத்துல வளைய விட்டேள். இத்தனை நாகரீகங்களை ஏத்துண்ட பழகின்ற நீங்க ஒரு நாட்டு பொண்ணை அந்நிய ஜாதியிலேருந்து ஏத்துக்க கூடாதா? அவ நடிகையா இருக்க கூடாதா? அவளை அறியாம நீங்க ரெண்டு பேருமே உடன் இருந்து நடத்தி வச்சிருக்கேள். அட கடங்காரா! பளீர்னு கேசவனோட கன்னத்துல காமும் அரையற சத்தம். வேணும்டா, எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். உன் மேல இருக்கிற பாசத்துல மயங்கி நீ ஒவ்வொன்றுத்துக்கா பர்மிஷன் கேட்க வந்தப்போ நான் தான்டா அப்பா கிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கி தந்தேன். அவர் மானஸ்தர், கௌரவமானவர். அவரையே மேடையில நடிக்க வச்சுட்டேன்னு மாறு தட்டிக்கிறியே, நீ ஒரு நிஜமான பிள்ளைதானா? சாஸ்திரிகளா நிஜமா மானத்தோட வாழ்ந்த அந்த நல்ல மனுஷனை மேடை ஏத்தி அவமானப்பட வச்சுட்டியேடா பாவி. நாளைக்கு எந்த முகத்தோட நாங்க இந்த உலகத்துல வளைய வருவோம்? நாடகத்தை வாழ்க்கையாக்கி வாழ்க்கையை நாடகமாக்கிட்டியேடா பாவி.
ஸ்பாட்லைட்ல நீ நிற்கிறப்போ நான் பெருமைப்பட்டேன். இப்போ எங்களையே ஸ்பாட்லைட்ல நிறுத்தி அவமானப்படுத்திட்டியே. போயிடு, என் மூஞ்சிலேயே முழிக்காத, இப்பவே போயிடு. மறுபடியும் மறுபடியும் என்னை தப்பு பண்ண வச்சு அந்த மகா புண்ணியவான் எதிரில் என்னை தலகுனிய வைக்காத. உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். நடிகையோ நாடகக்காரியோ சினிமாக்காரியோ யாரோ ஒத்தி எவ கூட வேணா போயிடு. நீ தனியா வாழ்ந்துக்கோ. உன்னோட பெருமை சிறுமை எதுலேயுமே இனிமே எங்களுக்கு பங்கு வேண்டாம். உங்களை வரவேற்று உபச்சாரம் பண்ண எங்களுக்கு மனசுலையும் தெம்பில்லை, உடம்புலையும் சக்தி இல்லை. நீ போயிட்டு வாப்பா. அப்பா கேட்டா அப்பா நிம்மதியா தூங்குறார். அவரோட நிம்மதியை இப்போ குலைக்க வேண்டாம். அப்பா கேட்டா நான் சொல்லிக்கிறேன். அவர்கிட்ட எத்தனையோ சொல்லிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். அப்பா அப்போ இதையும் சொல்லிக்கிறேன். சாஸ்திரிகள் பையன் தர்பையை பிடிக்க வேண்டாம், அது அநாகரீகம். ஆனா நடிகை கையை பிடிக்கிறது நாகரீகம் இல்ல. கலைங்கிற பேர்ல எதைத்தான் நியாயப்படுத்துறதுன்னு விவஸ்தையே இல்லாம நீ பேசினா நான் பேசாம இருக்கிறது தான் நியாயம். ஏன்னா உன்னை இந்த வெளிச்சத்துல நிறுத்தினதே நான் தான். என்னை இப்போ இருட்டில் நிறுத்திட்டியேப்பா, ரொம்ப நன்றி. போயிட்டு வாப்பா. கொஞ்ச நாடி மௌனம். நீங்க சம்மதிக்க மாட்டேள், அதனாலதான் சொல்லிட்டு போக வந்தேன். இதை நீ சொல்லாமலே இருந்திருக்கலாம்டா, ஒரேடியா போயிருக்கலாம். நீ கரை மீறின வெள்ளமாயிட்ட, இனிமே உன்னை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது. போயிட்டு வாப்பா. காமு அழுதபடி சொல்றா. கார் கிளம்பி போற சத்தம் கேட்கறது. பைத்தியக்காரி பைத்தியக்காரி தனியா நின்னுண்டு அழுதுன்னு இருக்கா. நான் துணை இருக்கேன்னு சொல்ல வேண்டாமோ? நாளைக்கு தான் கேசவன் முதல் சம்பளம் வாங்க போறான். பணத்தை காலடியில கொட்ட போறான்னு கனவு கண்டா காமு. அவ காலடியில வார்த்தைகளை கொட்டிட்டு அந்த நடிகையோட காலடியில பணத்தை கொட்ட கார்ல பறந்து போயிட்டான். இப்போ காமு என் காலடியில அழுதுண்டு நிக்க போறா. அவளுக்கு இந்த பிராமணார்த்த புருஷனும் நூல் புடவையும் மடிசிஞ்சியும் தான் பிராப்தம். நான் இத்தனை நாளா சாஸ்திரிகளா வேஷம் போட்டேன். இனிமே அப்படி செய்ய மாட்டேன். கடமையை உணர்ந்து உண்மையா ஆத்மார்த்தமா என்னோட தொழில நான் ஈடுபடணும். கணேசையர் வீட்டு குழந்தைகளுக்கு சமஸ்கிருதம் கத்துத்தர நாள் பார்க்கணும். நான் இனிமே ஆயுள் பூராவும் இந்த பஞ்சாங்கத்தையும் தர்பையையும் கீழே வைக்க முடியாது. இப்போ இதுக்காக நான் வருத்தப்படல. ஆனா நெஞ்சு என்னவோ பாரமா கனக்கிறது. காமு கிட்ட இதை பது பகிர்ந்துக்கலாம்னு நான் அவளை தேடி வாசலுக்கு போறேன். காமு என்னோட மனைவின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை தான். எனக்குள்ள இருந்த இந்த நிழல் பூக்கள்லாம் மறைஞ்சு உண்மையான மந்திர புஷ்பங்கள் பூத்த நேரம் இது.